செயலால் இறைவனது பாதங்களை பற்றி கொண்ட ஒரு நாயனார், சிறு வயதிலேயே பற்றி கொண்ட ஒரு நாயனார். அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்பி நம்பி நாயனார் சொல்லிட்டு ஒரு நாயனார். அந்த நாயனார் எப்படி வந்து தன்னோட கள்ளங்கபடமற்ற கரு செயல்களின் மூலம் இறைவனை அடைந்தான்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க. பெருவளம் கொழிக்கும் சோழவள நாட்டின் கண்ணுள் உள்ள பழம்பெரும் பகுதிகளில் திருநாரையூர் எனும் தலமும் ஒன்றாகும். இந்நகரிலே எழுந்தருளியிருக்கும் இறைவனின் திருநாமம் பொல்லா பிள்ளையார் என்பதாகும். பொல்லா பிள்ளையாருக்கு வழிபாடு புரியும் ஆதிசைவ குடும்பம் ஒன்று இருந்தது. அக்குடும்பம் பொல்லா பிள்ளையாருக்கு தவறாது செய்து வந்த திருத்தொண்டின் திருப்பயனாய் உலகம் உய்யவும் சைவம் தழைத்தோங்கவும் அருட்செல்வன் ஒருவன் பிறந்தான். ஒருமுறை அப்பாலகனின் பெற்றோருக்கு மைந்தனை மட்டும் திருநாரையூரில் விட்டுவிட்டு வெளியூர் போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவர்கள் அப்பாலகனிடம், நாங்கள் ஊர் திரும்பும் வரை பொல்லா பிள்ளையாருக்கு பூசனை புரிய வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டு சென்றனர். எழில்மேவும் வைகறை பொழுதினில் பாலகன் துயிலெழுந்தான். தூய நீராடினான். மேனியில் திருவெண்ணீற்றை பூசிக்கொண்டான். தந்தையின் ருத்ராட்ச மாலை மார்பிலே அணிந்து கொண்டான். பக்தி பெருக்கோடு பொல்லா பிள்ளையார் கோவிலுக்கு வழிபாடு புரிய துவங்கினான். திருவமுதுடன் திருவமுதுடன் சென்றான். கர்ப்பகிரகத்திலே காட்சியை தரும் கணபதி தோப்பு கர்ணம் போட்டான். பழைய பூக்களை அகற்றினான். திருமஞ்சனம் செய்து அர்ச்சனை செய்தான். தூப தீபாராதனை செய்தான். தான் கொணர்ந்த அமுதினை படைத்தான். நிவேதனம் செய்தான். நிலத்தில் விழுந்து வணங்கி எழுந்து சற்று நேரம் ஐம்புலன்களையும் அடக்கி அந்த அருந்தவசியை போல் நிஷ்டையில் அமர்ந்தான். பின்னர் கண் திறந்து பார்த்தான். அதிசயத்தான். எம்பெருமான் திருவமுதினை உண்பார் என்று இது இதுகாரும் எண்ணியிருந்த அப்பிஞ்சு மனம் புண்பட்டு புலம்பியது. வேதனையால் வருந்திய அவனது கண்களிலே நீர் மல்கியது. வேழ முகத்தோனை பணிந்து, எம்பெருமானே, திருவமுது செய்து அருள் அருள வேண்டும் என்று இறைஞ்சினான். கள்ளங்கபடமற்ற அப்பாலகன் செய்வதறியாது திகைத்து நின்றான். தான் எவ்வளவோ வேண்டியும் இறைவன் திருவமுது செய்ய கருதாதது கண்டு உள்ளம் வருந்தினான். தணல் இடைப்பட்ட புழு போல் துடித்தான். இறைவனுக்கு தாம் பெரும் பிழை ஏதோ செய்துவிட்டதாக எண்ணி சித்தம் கலங்கினான். வேழமுகனே, அடியேன் படைத்திட்ட அமுதினை உண்ணாத காரணம் என்ன? நான் அறியாது பிழை ஏதாவது புரிந்து விட்டேனோ? எம்பெருமானே, இவ்வளவு இறைஞ்சியும் உன் மனம் ஏழை போல் இறங்காதது ஏனோ? செப்புவீர், எம்மை காப்பாற்றுவீர் என்று முறையிட்டு அழவும் தொடங்கிவிட்டான். கணபதி கல்லாகவே காட்சியளித்தார். கள்ளம் கபடமற்ற பிள்ளையின் உள்ளம் பனி போல் கரைந்தது. அவன் கல்லையும் கரைய வைத்தான். கருணை பிறக்க வைத்தான். வேதனையும் வருத்தமும் அதிகரிக்க அப்பாலகன் தன் தலையை கல்லில் மோதி கொள்ள முயன்றான். பொல்லா பிள்ளையார் தனது எல்லையற்ற பெருங்கருணையால் பாலகனை தடுத்தாட்கொள்ள திருவுள்ளங்கொண்டார். பாலகனின் சிரம் கல்லில் மோதி சிறு சிதறுவதற்குள், நம்பி பொறு என்று திருவாய் மலர்ந்தருளினார். திருவமுது முழுவதையும் உண்டு மகிழ்ந்தார் கணபதி. அப்பாலகனின் ஒளி முகத்தில் வெண்ணிலா புன்னகை பூத்தார் போல் மகிழ்ச்சி வளர்ந்தது. அவனது உள்ளத்தில் அன்பும் பக்தியும் வெள்ளமென பெருகியது. ஆறா காதலுடன் ஆண்டவனின் திருவடியில் விழுந்து வணங்கினான். அமுதத்தை உண்டு களித்தாற்போல் பரமனை கண்டு களித்தான். கூப்பிய கரத்துடன் அசைவற்று நின்றான். பொல்லா பிள்ளையாரால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட பாலகன் நம்பி என் நாமத்தை பெற்றான். நம்பி உள்ளம் மகிழ சென்னி மதுரம் கரம் தூக்கி நின்றான். தேவார பண்ணொலியும் ஆகம கீத ஒலியும் திருக்கோயிலில் எழுந்தது. பொல்லா பிள்ளையாரின் பேரின்ப தோற்றம் வண்ணமலர் கூட்டத்தில் வண்டு சுற்றி சுற்றி வந்து தேன் சுவைத்து மகிழும் இன்பம். நம்பி பக்தினை நம்பி பக்தை தேனை பருகி உருகினான். பொல்லா பிள்ளையாரின் திருவருட்கடாட்சம் பெற்றதால் நம்பியாண்டார் நம்பி என்ற திருநாமத்தையும் பெற்றான். நம்பியாண்டார் நம்பி தம்மை ஆட்கொண்ட பொல்லா பிள்ளையார் மீது திருவீரட்டை மணிமாலை எனும் தமிழ் பிரபந்தத்தை பாடி துதித்தார். நம்பியின் நாவன்மை நாடு நகரமெங்கும் பரவியது. இப்படி தான் வந்து நம்பி நம்பி நம்பியாண்டார் நம்பின்னு ஒரு ஒரு நாயனார் உருவாயிருக்கார். அது தரும் சிறு வயதிலேயே அவர் எப்படி உருவாயிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தன்னோட பக்தியை வந்து முழுமையாக நம்பி முழுமையாக இறைவனிடம் ஒப்படைச்சிட்டாரு. எந்த ஒரு அவநம்பிக்கையும் கடவுள் மேலே வைக்கல. கடவுள் இப்படி தான் இருப்பார் அப்படி தான் இருப்பார்னு இல்லாமல் கோயில் உள்ள கடவுள்கிட்ட வைக்கும்போது கடவுள் தினமும் சாப்பிட்றாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருந்தார். ஆனால் உண்மையில் நார்மல் நார்மல் ம சாதாரண மனுஷங்கிட்ட என்ன என்ன தோணுன்னா, கடவுள்கிட்ட படைக்கிற விஷயம் கடவுள்கிட்ட போகாது, அது திரும்ப அது நம்மக்கிட்ட தான் வரும்னு ஒரு எளிமையான விஷயத்தை இயற்கைக்கு மாறான விஷயத்தெல்லாம் நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த குழந்தை வந்து இயற்கைக்கு மாறான விஷயத்த கூட அது இயற்கையாக நினச்சி எந்த ஒரு அவநம்பிக்கையும் இல்லாமல் கடவுளை கள்ளங்கபடமற்ற முறையில் நம்பிக்கை வச்சு இறைவன்கிட்ட அணுகுனதுனால தான் அந்த இறைவன் வந்து இந்த குழந்தைய வந்து நம்பினதுனால தான் நம்பின்னு பேர் வச்சு நம்பியாண்டார் நம்பின்னு சொல்லிட்டு ஒரு நாயனார் உருவாக்கியிருக்காங்க. அவர் உருவாக்கப்படவில்லை.